சாத்தான் போடுற ஒரு களை என்னன்னா, மனுஷன் பேசுகிற வார்த்தைகள். என்னது சொல்லுங்க? வார்த்தைகள். எலியா ஒரு சக்சஸ் வேடு ஊழியம் செஞ்சு முடிச்சான். அதுக்கப்புறம் அவன் காதுல ஒரு வார்த்தை போகுது. 1 ராஜாக்கள் 19:2. அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி அவர்களின் ஒருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர்கள் என்று சொல்ல சொன்னாள். வார்த்தை. எப்ப இந்த வார்த்தை எலியாவுக்கு சிந்தைக்குள்ள போச்சோ, ஹார்ட்டுக்குள்ள போச்சோ, அப்பமே அவன் பிரயாணம் ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிட்டு. எலியாவே, நீ அந்த வார்த்தையை ஒரு களையாய் பார்த்துருப்பான்னா போ பிசாசுன்னு சொல்லிட்டு திரும்ப ஓட ஆரம்பிச்சிருப்போம். புரிகிறவங்க ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். என்ன கவனிங்க. இப்போ மெசேஜ் சண்டே சர்வீஸ் முடிச்சிட்டு கூட்டம் முடிச்சுட்டு ஃபயர் வேடெல்லாம் கேட்டு அப்படி இதாக இருப்பீங்க. கூட்டம் முடிஞ்சு என்ன ஆத்துமே போட்டு வெளியே போகும்போதே ஒன்றில் கூட இருக்க விசுவாசியாக இருக்கலாம், தப்பாக நினைச்சாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் என்னைக்கா நடந்த ஒரு வேடை, ஏதாவது ஒரு வேடை உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி கொண்டு போட்டுருவாங்க. பொய்யும் பொய்யும் நீ அவளுக்கு பக்கத்துலேயே போய் இருந்தா சொல்லி முடிஞ்சு முடிஞ்சு. அது வார்த்தை அல்ல, அது என்னது சொல்லுங்க, கோவப்படாதுங்க. களை. உனக்கு பிள்ளைகிட்ட ஒழுங்கா சொல்லி வை, அது அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும். நீ இங்கே வேடம் கேட்டு ஆராதிச்சு ஃபயராக போகும்போது அங்கே போகும்போது நீ மனசுக்குள்ள என்ன சொல்லணும்னா அப்படியா அப்படின்னு கேட்க, போ பிசாசுன்னு மனசுக்குள்ள சொல்லணும். வாயை திறந்து சொன்னால் பிரச்சனையாக்கும். ஏன்னா விசுவாசி சோதரன் சொல்லிட்டு அதை நீ எதை அதை வார்த்தையாக எடுக்காத, சம்பவமாக எடுக்காத, எதா பாரு களை. நல்ல விசுவாசின்னு என்ன சொல்லணும்னா, பாஸ்டர் இன்னைக்குள்ள மெசேஜை கேட்டிங்களா, நம்ம பயப்படக்கூடாது சரிங்களா, கர்த்தர் உங்களை நம்மளை நடத்துவார் அப்படின்னா சொன்ன இது விதை. இதுக்கு நேர் ஆப்போசிட். நீங்கள் கூட்டம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போவீங்க. அங்கே போனோடனே நீங்கள் கேட்ட பிரசங்கத்தை நேர் ஆப்போசிட்டாக மனைவி நிற்பாங்க, பத்திரகாளியாட்டு ஒரு வேடையும் கொண்டு போய் போயிட்டு வந்துட்டார், பார்க்க தான் போகிறேன், இனி என்னத்தெல்லாம் பார்ப்போம். ஒருவேளை புருஷன் நிற்பாங்க, ஏதாவது வேடிச்சணும் அப்படி ஏறக்கூடாது. உடனே நினைக்கணும், களை களை பார்த்தா அவங்க சொல்கிற வேடெல்லாம் அவங்க ஹார்ட்டுக்குள்ளே போகாது, சிரிப்பாக வரும். ஸோ அப்படி தூக்கி தூரா போட்டுட்டு நீங்கள் பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. புரிகிறவங்க ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். நீ கேட்ட பிரசங்கத்துக்கும் கேட்ட வார்த்தைக்கும் எதிராக ஒரு வார்த்தை வந்து விழுதுன்னா ஆமேன், அது களை. பாரு அப்படி களையா.
புரிகிறவங்க சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க. இங்க வேடம் கேட்டு அந்நிய பாஷையும் கேட்டு ஆமேன்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்டு தாண்டம்னா அக்கா அண்ணான்னு விழிச்சிட்டு அவரை பாத்தியலா எப்படி சொல்லிவிட்டார் பாத்தியலா அப்படின்னு சொன்ன உடனே ஆமேன் ஸ்தோத்திரம். உடனே அந்த ஆள்கிட்ட ட்ரிப்பில் வேடையை கொடுக்காதுங்க. ஆண்டவரே பிசாசு களையை கொண்டு போடுறான் இந்த விசுவாசிக்க ரூபத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிருங்க இயேசு நாமத்தினால. விதை வேலை செய்யணும்னா களையை பிடுங்கி தான் ஆகணும். புரிகிறவங்க சத்தமாக ஒரு அல்லேலூயா. நம்மகிட்ட தெரிஞ்ச மாதிரி கூட்டம் முடிஞ்சு ஃபயராக இருப்போம் ஆமே அப்படின்றது அடுத்து ஏதாவது ஒரு வேடம் ஆன்னு வந்து போடும். ஸோ நம்ம மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆகும். அதனால தான் Sunday morning maximum phone attend பண்ணுறதே கிடையாது. முடிஞ்சு 99% மேலே ஃபோனை பார்த்தாலும் அங்கே இரி சோத்திரம் எல்லாம் எல்லாத்துமே போட்டு முடிச்சுட்டு வர. நம்ம ப்ரிப்பேர் ஆகி ப்ரெசன்ஸில் நின்று வேடை கொடுக்குன்னு சொல்லி வரும்போது இவங்க ஃபோன் பேசுகிற ஒரு வேடு நமக்கு மொத்த ப்ரெசன்ஸையும் கெடுத்து விட்டுரும். முடிஞ்ச அளவுக்கு விசுவாசியை போனால் தான் நான் அட்டன் பண்ண மாட்டேன். சண்டே பகல் காலையில் வாய்ப்பே இல்லை. ஸோ இதில் நம்ம இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். சில நேரம் தேவையில்லாத கதைகள், வார்த்தை, நான் திரும்ப சொல்கிறேன் வார்த்தை. நான் இதை எப்போ சொல்கிறேன்னா, எலியா அவன் ஒரு பெரிய சக்சஸ் மினிஸ்ட்ரி செய்து முடிச்சுட்டான். அக்கினி இறக்கியாச்சு, பாகாலின் தீர்க்கதரிசியை காலி பண்ணியாச்சு. அவன் ஒரு பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி செஞ்சு முடிச்சுட்டு ஒரு எழுப்புதலுக்காக காத்து கொண்டிருக்கும் போது வந்து விழுது யேசபேலுக்கு வாயிலண்டு விழுது ஒரு வார்த்தை. அது வார்த்தை அல்ல, அது களை. எல்லாரும் சொல்லுங்க, அது என்னது? களை. அப்போ உங்க ஸ்பிரிட்டை டிஸ்ட்ராக்ட் ஆகிற வார்த்தை அது புருஷன்டன்னு வரலாம், மனைவிட்டன்னு வரலாம், ஒருவேளை பாஸ்டர்ன்னு கூட வரலாம், தெரியாது எனக்கு. ஏன்னா நம்ம மற்ற ஆட்கள் சொன்னா சார் பாஸ்டர் இப்படி சொல்லிவிட்டார், பாஸ்டர் உள்ள எடுத்து எடுத்து எடுத்து, சாரி, அது யாரா இருந்தாலும் உன் ப்ரெசன்ஸை டிஸ்ட்ராக்ட் ஆக்குதுன்னா அது களை. களை என்பது களைஞ்சு போடல, அது அது ஆமே. அதை புரிஞ்சுக்கிட்டா கர்த்தர் வெற்றியை தருவாரு. எத்தனை நான் சொல்ற தெளிவா புரியுது? யாருக்கு வேடை அது கேட்டுட்டு உள்ள போட்டுட்டு இப்படி சொல்லிவிட்டா இப்படி சொல்லிவிட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னா, சொன்ன ஆளு சொல்லிட்டு அது ஈஸியாக. அவ யேசபேல் சொல்லிட்டு அவ ராத்திரி உறங்க போயிட்டா, அவ வேற வேலையை பார்க்க போயிட்டா. பட் வேடு தான் உள்ள கடந்துட்டு நான் என்ன கொல்ல போறா கொல்ல போறேன். திரும்பவும் சொல்றேன், சொல்ற ஆளு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு அது போயிடும். ஆமே, திரும்ப இறைச்சியை தின்னேங்க, கரிச்சட்டியை கழுவுக்கு அது போயிடும். ஆனா கேட்கிற உனக்காக ஆபத்து. ஹலோ சொல்லுங்க ஆமே. சோ ஹல்லேலூயா. களைய எப்ப நீ களையா பார்க்க ஆரம்பிச்சா சக்சஸ். புரிகிறாங்க? ஆமேன். ஸோ கொஞ்சம் சர்ச்சில் ஆவியில் நிரம்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லேலியா சொல்லி முழங்க வீட்டுக்கு போன உடனே நல்லா துள்ளிட்டு வாராக. ஸோ பாப்பா இனி நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே புரிஞ்சுக்கணும் என்னது, இல்லைன்னா ஏதாவது ஒரு வேர்டு சொன்னோன்னா அங்கே மட்டும் அப்படி இப்படி வந்தியா, இங்கே மட்டும் இப்படி பேசுதியா, அப்போ புரிஞ்சுக்கணும் களை களை. நம்ம மைண்ட் உடனே என்ன செய்யணும், மாறும். இவ்வளோ இவ்வியளவு கூட இருந்துட்டு என்னத்தை அப்படின்னு இல்லை. அப்போ நீங்கள் என்ன, நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கு நம்ம இடம் கொடுக்காட்டா திரும்ப 2 தடவை சொல்லுவாங்க, 3வது தடவை சொல்லுவாங்க, அது அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். கடைசியில் வெற்றி நமக்கு தான் கிடைக்கும். ஐயோ ஆமேன். சிரிக்கிறவங்க ஒரு சத்தமாக ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அது யார்கிட்டன்னு வரலாம் இந்த வார்த்தை. அதனால வார்த்தையை நீ வார்த்தையாக பார்க்காத, எதா பாரு சொல்லுங்க. கலை உன் ப்ரெசன்ஸை டிஸ்ட்ராக்ட் ஆக்குற அது யாருட்டன்னு வரலாம் வேடு. அதை உடனே அதை எடுத்துட்டு யாராதுங்க புரிஞ்சுக்கோ. களை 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 சத்துரு விதைக்கிறான் கொஞ்சம் கூட. ஆமேன் சோத்திரம். அந்த வேடாட்டே பார்க்காதுங்க. சாத்தான் என்னை அழிக்க போட்ட களன்னு மட்டும் பாருங்க. உங்களை அதை அட்டாக் ஆக்காது. உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பிரசன்ஸையும் கிருபை அது ஒன்றும் இல்லாமல் ஆக்காது. ஒரு ஆமே. பிசாசு பிளான் பண்ணிட்டு இருப்பான். 21 டேஸ் ஃபாஸ்டிங் முடிச்சாச்சு இல்லை, 3 நாள் ஃபாஸ்டிங் முடிச்சு அது வரைக்கும் அமைதியாக இருப்பான். ஃபாஸ்டிங் முடிச்சு சாப்பிட்டுட்டு சாயங்காலம் இனி எதா அடுத்து எதா செய்யலான்னு பார்க்கும்போது அப்போ தான் எழுப்புவான் தேவதூதனை. சோத்திரம். களைய வார்த்தை. ஓ ஓ நீங்கள் இன்னும் ரைஸ் ஆச்சா 3 நாள் ஃபாஸ்டிங்கு 5 நாள் ஃபாஸ்டிங்லாம் சண்டே சர்வீஸ் வேல்யூ இல்லாமல் போயிடும். ஏன்னா விதை விதைக்கப்பட்ட அதே இடத்துல தான் எதுவும் விதைக்கப்படுது.